அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் லட்சங்களில் லாபம் தரக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஜும்ஆ நாளில் நாம் ஓத வேண்டிய ஒரு மிகச்சிறந்த திக்ரினுடைய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். ஒரு சஹாபி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், என்னுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட வேண்டும், இன்னும் என்னுடைய பெற்றோரின் பாவங்களும் மன்னிக்கப்பட வேண்டும், இன்னும் என்னுடைய செல்வத்தில் எனக்கு அதிக பரக்கத் அல்லாஹ் கொடுக்க வேண்டும், இன்னும் என்னுடைய வியாபாரங்களில் எனக்கு அதிக அளவு லாபங்கள் கிடைக்க வேண்டும், எனக்கு அப்படி ஒரு திக்ரை சொல்லித்தாருங்கள் என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ஜும்ஆ தொழுகைக்கு பிறகும் சுபஹானல்லாஹில் அலீமி வபிஹம்திஹி இந்த திக்ரை ஒவ்வொரு ஜும்ஆ தொழுகைக்கு பிறகும் 100 முறை ஓதுபவரின் பாவங்கள் லட்சக்கணக்கில் அல்லாஹ் மன்னிக்கிறான். இன்னும் அவருடைய பெற்றோரின் 24,000 பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். இன்னும் அவருடைய வியாபாரங்களில் அதிக அளவு லாபத்தை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். இன்னும் அவருக்கு செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத்தை பொழிகிறான் என்று இவ்வாறு கூறினார்கள். அந்த சஹாபி அவர்கள் சில மாதங்களுக்கு பிறகு நபி அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு அல்லாஹ் தாலா வாழ்க்கையில் அதிக அளவு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறான், இன்னும் எனக்கு என்னுடைய வியாபாரங்களில் அல்லாஹ் பரக்கத் செய்து விட்டான், என்னை அல்லாஹ் செல்வந்தனாக்கி விட்டான் அப்படின்னு சொன்னாங்களாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறந்த திக்ரை நம்ம ஒவ்வொரு வாரமும் ஜுமா நாள் ஜுமா தொழுகைக்கு பிறகு 100 முறை ஓதுறதை நம்ம வழக்கமாக்கிக்கிட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா நம்முடைய பாவங்களை லட்சக்கணக்கில் மன்னிக்கிறான். இன்னும் நமக்கு லட்சக்கணக்கில் நமக்கு அல்லாஹ் பரக்கத்தை பொழிகிறான். இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? நம்முடைய பாவங்கள் ஒரு பக்கம் மன்னிக்கப்படுது, நமக்கு செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத்தை கொடுக்குறான். ஆனால் இதை நம்ம ஓதுறதுக்கு 5 நிமிஷம் இருந்தால் போதுமானது. எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு திக்ரு பாருங்க. இதற்கு அல்லாஹ் எவ்வளவு நற்கூலியை கொடுக்குறான் பாருங்க. இன்னும் ஏராளமான ஹதீஸ்களில் நமது நபி அவர்கள் இந்த திக்ருக்கு பல சிறப்புகளை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை நம்ம எந்த முறையில் எப்படி ஓதினாலும் நமக்கு செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத்தை கொடுப்பான். இன்னும் நமக்கு ஏராளமான நன்மைகளை நமக்கு அல்லாஹ் கொடுப்பான். நம்ம இந்த திக்ரை ஒரு முறை ஓதனா கூட நம்முடைய பாவங்கள் அதிக அளவில் மன்னிக்கப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான திக்ரை ஒவ்வொரு ஜுமா நாளிலும் ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.